Praise the Lord. இன்னைக்கு சிஸ்டர் சுமிதாட்ட அப்பாயின்மெண்ட் வச்சுருந்தேன். ஜெபத்தை குறித்து, பிசாசு தாக்குதல் குறித்து வச்சுருந்தோம். ஜெனரேஷன் சாபம். இங்கே ப்ரேயருக்கு வராத முன்னுக்கு ஒரு சர்ப்பத்தை நான் உணர்ந்தேன். இங்கே வந்து சிஸ்டர் ப்ரே பண்ணப்ப என் பாடி கழுத்து பகுதி வந்து கொஞ்சம் ட்விஸ்ட் பண்ணுச்சு. ட்விஸ்ட் பண்ணி முறுக்கிற மாதிரி ஒரு ஒரு விஷன் இது நான் உணர்ந்தேன். அப்போ கழுத்து பகுதியிலேருந்து ஒரு காரியம் என்னை விட்டு புட்டுங்கி எறிந்த மாதிரி நான் உணர்ந்தேன். என்னை விட்டு அது போன மாதிரி. இன்னொன்று வயிற்று பகுதியில் வந்துட்டு அந்த அந்த தாக்குதல் இருந்துச்சு. அதை வந்து எரித்து சாம்பலாக்குனாங்க. ஏசப்பா தான் இது பண்ணார். Praise the Lord. Thank you.